இம்புட்டு காணு ஓட்ட வண்டிய எம்புட்டு நேரம் தொடக்கிறது.
டேய், வண்டியில குதிரையை போட்டுச்சுன்னா பூட்டாம என்னடா பண்ற?
பூட்டு சாவி தொலைஞ்சு போச்சு. ராஜு அவுக்க போயிருக்கா மாமா. எதுக்கு எடுத்தாலும் அவசரம்.
ட்ரெயினுக்கு நேரமாச்சு, இன்னும் லேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே. ஏ ரகு, குதிரையை பிடிச்சிட்டு வா.
என்னங்கப்பா?
குதிரை எங்கடா?
பா, அந்த குதிரையை கட்டி வைக்காம எங்கேயோ ஓடி போயிடுச்சுப்பா. அவர் வீட்டுல சும்மா தண்டமா தானே உட்காந்துருக்காரு. அவரை தேடி பிடிச்சிட்டு வர சொல்லுப்பா.
இப்பதான்டா புது கயிறு வாங்கி கொடுத்தேன்.
இவன் அவுத்து விட்ட குதிரைக்கு புதுக்கயிறு பழையகிறன்னு தெரியா போது எந்த கழுதை நம்ம சொல்றத கேட்குது?
டேய், போலீஸ் ஸ்டேஷன்லையும் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம்ட்ட. ஊரா வீட்டு பிள்ளைய வீட்டில் கொண்டு போய் சேர்க்க வேண்டாமா? இன்னைக்கு விட்டா ரயில் வர்றதுக்கு இன்னும் ஒரு வாரம் ஆகும். காலகாலத்தில் போய் சேர்க்கணும்டா.
ஏன் வா தேடுவோம்.
என்னடா குதிரையை எவனுங்க பிடிச்சிட்டு வரானுங்க?
முட்டா பசங்களா, நீங்க ஏன்டா குதிரையை பிடிச்சிட்டு போனீங்க?
அப்பா, நாங்களாம் அவனை அவுத்துட்டு போலப்பா. எந்த களவாணி பையில அவுத்து விட்டுருக்கான்.
காட்டு பக்கம் தெரிஞ்சிட்டு இருந்தது, அதான் பிடிச்சாந்தான்.
நல்ல நேரத்தில் குதிரையை கொண்டு வந்தீங்க. டேய், குதிரையை கொண்டு போய் வண்டியில போட்டு. காமாட்சி, அந்த பிள்ளைய கூட்டிட்டு வா.
என்னடா வந்த வேலை முடிஞ்சதுல, கிளம்புங்க கிளம்புங்க, நான் மீதியை பாத்துக்கிறேன்.
முடிஞ்சு.
மாமா குதிரையை போட்டு மச மச நிக்காத போ.
நாங்க பூட்டுறோம் பூட்டுறோம்.
ஏய்
சீக்கிரம் போட்டு.
நீ வேற ஏதாவது புதுசா பிளான் பண்ணு மாப்ள.
அடிக்கடி இந்த பக்கம் வந்துடாதீங்க.
கொல்லாத கியா கியா சொல்லால, ஏ வெட்டாத வெட்டாருவா கண்ணால, என்ன கொல்லாத கியா கியா சொல்லால.
ஹேய் ஹேய்,
ஏ பாத்து பாத்து.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ,
அவு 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 அக்கு. இல்லை என்ன வண்டி நிக்கு?
ஐயோ ஒண்ணுக்கு வருது மாமா.
ஒண்ணுக்கு வர நேரமால இது? ட்ரெயின் வர நேரமாச்சுல.
இன்னும் டைம் இருக்கு மாமா, போய் பிடிச்சிடலாம்.
எது நீ ஒண்ணுக்கு இருக்கிறதையா? சீக்கிரம் வாழ.
மாமோய், அந்த புள்ள என் பக்கம் திரும்ப பாத்துக்க.
ஏ பால, ஒரு பெரிய மன்மத குஞ்சு. ஏம்மா அந்த தெரியுது பாத்தியா, அந்த பெரிய மலையை டீ செலவுக்காக ஒரு டீச்சருக்கு அந்த மலையை கொடுத்துட்டோம்.
Huh? Huh? Oh, oh, okay.
ம் இந்த தெரியுது பாத்தியா, இந்த மலையை எங்க பெரியப்பா காலமுக்கன கமலாவுக்கு கொடுத்துட்டாரு.
Yeah. Great.
இதுக்கு அந்த பக்கம் ஒரு பெரிய மலை இருக்குதுமா. அந்த மலையை எங்க அம்மா எங்க அப்பா கொடுத்தாங்க. எங்க அப்பா குழந்தையா கொடுத்துட்டாரு. என்னது நான் எதை பேசினாலும் வாங்க. நான் பேசுற தமிழ் உனக்கு புரியுதா? புரிஞ்ச மாதிரியே கியா முய்யான்ட்டு கிடக்க.
Understood.
நான் என்ன பேசுனேன்னு திருப்பி ஏன்ட்ட கேட்டா எனக்கே தெரியாது.
Huh?
நீ தெரிஞ்ச மாதிரியே நடிச்சிட்டு இருக்க. ஆனா ரகு ரகு நல்ல பையம்மா.
Raghu. Oh. <laughs>
ஆனா பேட் பாய், ரொம்ப கவனமா இருக்கணும்.
Huh? Yeah? Huh?
இவ என்ன சொல்றா நமக்கு புரியலையே.
Huh?
எதை அடக்குனாலும் இதை அடக்க முடியல மாமா.
என்ன மாப்பிள்ளை மடையை தொடர்ந்துட்டியா?
ஆ போயிட்டேன்.
இந்த வருஷம் இந்த ஏரியா நல்லா விளைஞ்ச மாதிரி தான்.
ரகு உஷாரா உட்காந்துக்கடா. ம். ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ கிச்சி கிச்சி கியா கியா தாம்பாளம், இந்த பச்சை தண்ணி பத்தி கிச்சி மெய்யாலும், வானம் தலைக்கு மேல என் காதல் அதுக்கு மேல.
ஏன்னா பாட்டு அப்புறம் பாடுல, வேகமா ஓட்டல, ட்ரெயின் பெற போகுது. ஐயோ சாச்சி போட்டாங்க.
அம்மா, ஏ ஐயா, ஏ ரகு,
நான் தப்பிச்சேன். நல்ல வேலை மாமா, குதிரைக்கு ஒன்னும் ஆகல.
மாமா மல்லாக்க விழுந்துட்டாளே. குதிரைக்கு ஒண்ணு ஆகலையா? இங்க ஒருத்த கால் உடைஞ்சு கிடக்குறா, என்ன கண்டுக்கலையா நீ? ஆமா, உனக்கு ஒண்ணு ஆகல?
நான் தான் உசாரா ஜம்ப் பண்ணிட்டேனே மாமா.
ஐயோ, நானும் ஜம்பு தானடா பண்ணுனேன்.
ஏன் மாமா இப்படி பப்பரப்பான்னு கிடக்குற?
உன் ஜம்பு பாஸ் ஆயிடுச்சு, என் ஜம்பு ஃபெயில் ஆயிடுச்சு. ஆமா, அந்த பம்பாய் கறி எங்கள?
ஆமா, உங்ககிட்ட பேசிட்டு அந்த பொண்ணை மறந்துட்டேன். அட தள்ளு மாமாங்கிட்ட. ஐயோ ஐயோ, ரொம்ப அடிபட்டிருக்கேன். அப்போ மாமா வீட்டுக்கு போயிடலாம்.
நாளைக்கு பெத்தவங்க வந்து கேட்டா என்னடா பதில் சொல்றது? முட்டா பையன்.
யோ மாமா, வண்டி ஓட்டுனது உம்ம பையன்யா. கீச்சு கீச்சு கியா கியா தாம்பாலான்னு சொல்லி அப்படியே பள்ளத்து கொண்டு ஓட்டி விட்டான். எனக்கு முட்டு போச்சு, அந்த பிள்ளைக்கு காலு போச்சு. வண்டி ஓட்டமா குத்துக்கல் மாதிரி நிக்க, அவன ஒன்றும் சொல்லாதீங்க. ஏக்கா இதெல்லாம் நீ கேட்க மாட்டியாக்கும்?
ஆமா, உங்களுக்கு என் தம்பி வயலன்னா தூக்கமே வராது. ஏன் நம்ம பிள்ளை மேல மட்டும் ஒரு தப்பு இல்லையாக்கும்? இல்லே, நீயாவது வாய் முடி சும்மா உட்கார்றா.
ஏன் வீணா சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? ஊமை காயம், ரத்த கட்டு தான். 2 நாள்ல சரியா போயிடும், கவலைப்படாதீங்க. 2 நாள்ல கட்டை பிரிச்சிடலாம்.
ஏன் 100 ரூபா கொடுத்து சண்டை போட்டா வந்து வேடிக்கை பாப்பியா? வந்தமா கெட்ட போட்டமா கிளம்புற அவளைய பாருங்க.
அந்த இந்திக்காரி வந்தாலும் இவன் போக்கே சரியில்லை. இன்னைக்கு என்னன்னு பாத்துருவோம்டா. பூசாரி, இந்திக்கார பொண்ணுக்கு உடம்பு சரியாயிரும்ல?
சரியா போயிருப்பா, பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல.
இல்லைன்னா நீ வந்து வைத்தியம் பண்ண முடியாக்கும். மண்டையும் ஆளையும் பாரு.
அப்பா.
என்னப்பா?
இந்த பொண்ணுக்கு சரியாகணும்னு ஐயப்பனுக்கு மாலை போட்டுக்கிட்டு பிரசாதம் கொண்டு வந்திருக்கப்பா.
சரிப்பா.
ஏப்பா, நீங்க ரெண்டு பேரும் மட்டும் பேசிட்டு இருக்கீங்க, மொக்கச்சாமி மட்டும் பேசாம நிக்கிறான்.
அவன் எங்கேயோ போயிட்டாமா.
இல்லம்மா, இந்த பொண்ணுக்கு உடம்பு சரியானங்கிறதுக்காக வாயில வேலையை குத்திட்டு வந்திருக்கான்.
ஏல வேலை குத்திருக்கா? ஆட பாவி போய் உள்ளியா. போன மாசம் வாந்தி பேதி எடுத்து 3 நாள் மூஞ்சி குப்புற கிடந்தல, ஒருத்த நாள் கோயிலுக்கு போய் ஒரு குண்டுசியாவது குத்தினால. இந்த வெள்ளத்தோல்காரிக்கு அடிபட்ட உடனே ஏ இவனை பத்தியா வேலை நெத்தியில ஆணி வச்சு அடிச்சு வச்சிருக்கான், இவன் வாயில பஞ்சு பண்ணி வச்சிருக்கான். இல்ல நீ வேலை எங்க கொண்டு வச்சா? சேட்டுகளே வச்சிருக்கா.
அதான் அவன் மாலையை போட்டிருக்கான்ல.
இல்ல இவளை பார்க்க ஒரு குரூப்பா வந்திருக்கல, இன்னைக்காவது என்னைய பார்க்க வந்திருக்கீங்களா?
இந்த கன்றாவே தான் 20 வருஷமா பாத்துட்டு இருக்கோம்ல.
இல்ல நீ என்ன சொல்ற?
நீங்க எப்பமா ஊருக்கு போவீங்க?
இல்ல நான் எதுக்குள்ள ஊர் போனோம்?
ரகு பிறந்த அன்னைக்கு வந்தீங்க, 20 வருஷமா இங்கேயே உட்காந்து வெட்டி சோறு தின்னுட்டு இருக்கீங்க. எப்ப ஊருக்கு போறேன்னு சொல்லுங்க, ஊருக்கே கடை வெட்டி பொங்க வச்சு உங்களை வழி அனுப்பி வச்சிருவோம்.
கிடா வெட்டி சோறு போடுறாங்களா? இந்த 4 எருமைகளையும் பிரிச்சா தான் நம்ம 4 வேளை சாப்பிட முடியும். இல்ல முதல்ல அவனை வெளியே போச்சு.
நாங்க போக மாட்டோம்.
விடுறா கோடங்கி.
ஐயா,
தபால்காரரை வர சொல்லணுமேப்பா.
நாளைக்கு வெள்ளிக்கிழமை தான், தபால்காரர் வர்ற நாள் தான். வந்தா உங்களை பார்க்க சொல்றேன்.
சரியப்பா சரியப்பா. காமாட்சி, இந்த பிள்ளைய பாத்துக்க. நான் டவுன்ல போய் துணி எடுத்துட்டு வரேன் இந்த பிள்ளைக்கு.
சரிங்க.
வரட்டுமா?
மாமா, அப்படியே எனக்கு 2 டவுசர் எடுத்துட்டு வாங்க மாமா.
சி போ.
தூங்குறியா? இப்படி தூங்குறதுக்கு அவனை நான் கஷ்டப்பட்டு கரெக்ட் பண்ணி கூட்டு வந்தேன்.
இல்ல உனக்கு வேணா அவளை பார்த்த உடனே காதல் அப்படியே பொத்துக்கிட்டு வந்திருக்கலாம். ஆனா அவளுக்கு ஒன்ன பார்த்த உடனே காதல் அப்படியே வரணும். அதுக்கு என்ன வழி உண்டுன்னு யோசிக்கல வெங்காயம்.
சரி மாமா, இன்னைக்கு நான் அவளை பார்க்க வைக்கிறேன். ஆ. நான் என் காதலை ஜெயிக்கணும்னா நீ என் மாமா காதுக்குள்ள போயே ஆகணும்.
ஏய் ஏய், என்னடாச்சு? ஏய், எதுக்குடா கத்துற? டேய், என்னடா சொல்றா?
கனவுலான்னு கண்டி அட இப்படி என்னடா ஆச்சு, என்னாச்சு?
ஏய், என்னாச்சு? என்னடா காதுக்கு என்ன என்னாச்சு?
நீங்க எனக்கு தெரியலையே.
சொன்னா தானே தெரியும். ஏய், எதுக்குடா கத்துற?
என் தம்பி இப்படி துடிக்கிறானே.
ஏய், என்னன்னு சொல்லு. சொல்றா.
இல்லை, நீ வேற சும்மா சும்மா அழுதுட்டு என்ன?
டேய், கேக்குறல்ல, ராத்திரியில கண்டதையும் திங்காதடா பயவுல கேட்கணும்ல.
வா கட்டதுக்கு காது கீரையா இருக்கு.
என்ன என்னடா செய்யுது?
ஏதாவது பேசுறே.
ஏன்டா இப்படி உளர்றா?
போடுறா போடுறா போடா, காதை பாப்போம்.
ஐயோ, உளர்றானே.
இருறா பாப்போம்டா, இருறா.
எர்றா மாமா, என்னாச்சுன்னு பாப்பாரா?
டேய், ஏண்டி நீயாச்சும் கேட்டு சொல்லுடி.
கையை எடுத்து தொடடா.
என்ன ஏதுன்னு தெரியாம கத்திக்கிட்டு இருக்க. சொல்றா, சொன்னா தானடா தெரியும்.
நிமிந்தே காட்ட மாட்டேங்கிற, எப்படா பாப்பாரு?
கத்திக்கிட்டே இருக்க. டேய், காதை காட்டு.
அழுகாதடா, காட்டுறா மாமா பாப்பாரு.
என்னடா புள்ள, என்னடா ஆச்சு?
யோ மாமா, கத்திட்டு இருக்காத மாமா, காதுல எறும்பு எறும்பு ஏதாவது போயிருக்கோம்.
புடிச்சு விட்ட மாதிரியே சொல்றான பயம் இல்ல. உன் பேர் என்ன?
அம்சு.
திம்சா?
அம்சவள்ளி.
அம்சா அம்சமா தான் இருக்கா. ஏ மாப்பிள்ள, என்ன புறாவை கையில வச்சு தடவிட்டு இருக்க? ஏல, நீ புறாவை எதை நினைச்சு தடவிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியும்.
ம்,
புறாவையே இந்த தடவு தடவுறிய.
பார்த்தா உங்க அப்பன் கோடாங்கி உடனே அனுப்பி வச்சுட்டாரா?
ஆமாங்கய்யா,
கோடாங்கி எங்கே போயிருக்காரு?
பக்கத்து ஊருக்கு பேய் விரட்ட போயிருக்காரு.
பேய் விரட்டுறதுக்கும் வைத்தியம் பார்க்கறதுக்கும் கோடாங்கியை விட்டா இந்த ஊர்ல வேற ஆள் இல்லைன்னு ஆகி போச்சு. அவர் பார்க்கறதான் வைத்தியம் வேற.
அப்பா நாளைக்கே கட்ட உத்தரலான்னு சொல்லிட்டாருங்கய்யா.
நாளைக்கு எவ கட்டாவுக்கு போற? ஒரு 7-8 நாள் ஆகட்டுமே, இப்ப தானே கூடி வருது.
எடியா கைய.
ஏல அறிவு கெட்டவன, ஒரு கெட்டு போன உரியால
யோ, கைய வெட்டி போட்டுருவேன் மாமா. நீ பண்ற சேட்டைக்கு உன் காலை உடைச்சு போட்டுற கூடாது.
எது எதுக்கோ எம்புட்டோ செலவு பண்றீங்க, தலைக்கு என்ன வாங்கி தேய்க்க மாட்டீங்களா? இங்க வாரு, முடியெல்லாம் செம்பட்டை அடிச்சு போய் கிடக்கு. என்னம்மா ஒண்ணு இல்ல. இங்க பாரு, கோடாங்கி மக வந்திருக்குல்ல, மருந்து போட்டு தேய்ச்சா 2 நாள்ல சரியாயிரும். சரியா? அழுகாத.
அவன் கிடக்கான். உனக்கு ஏதாவது செய்யணுமா? சந்து பக்கம் வரியா?
என்ன மாமா, ஏதாவது வாங்கி கொடுக்க போறியா?
எல்லாம் எதையுமே சந்தேகமா பார்க்காதல. அறிவு கட்டவன்.
மாமா இதே மாதிரி பேசியிருந்தா காலில் ஊத்துற எண்ணெய் தூக்கி வாயில ஊத்தி விட்டுருவேன்.
விலாசத்தை சொல்லுமா.
क्या?
விலாசம் கியாவான்.
ஏலே சும்மா இருடா. இந்த புள்ள பேசுறது தான் புரியலன்னா நீ அதுக்கு மேல இருக்க. தம்பி விலாசத்தை கேட்டு சொல்லு.
இப்ப மாட்டின பாரு.
Hello, address tell.
हाँ,
நல்லா டெல்லு ஐயா.
Paper pen.
Madam.
हाँ, लीजिए।
தபால்காரரே இந்தாங்க, தந்தி அடிச்சுட்டு பாக்கிய வழி செலவுக்கு வச்சுங்க.
ஐயா. ஆ சரிங்க, நல்லதுங்க.
வாங்க.
தபால்காரர பணம் கொடுத்தது தந்தி அடிக்கிறதுக்கு, தண்ணி அடிக்கிறதுக்கு இல்ல. தண்ணி அடிச்சிட்டு தந்தி கொடுக்க மறந்துடாதீங்க.
எல்லாம் ஐயா சொல்லிட்டாரு.